ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள் நாவல் பழம். இது வந்து மரத்தில் இருந்து நாங்கள் அப்படியே பறிச்சதுனால இப்படி இருக்குது. அது ஒவ்வொன்றும் வந்து அங்கே பாருங்கள், பார்க்கும்போது அது வெடிச்சிருக்கு. சிலது வந்து நல்லா உடஞ்சி போயிருக்கும். சில நிறைய நல்ல காயும் இருக்குது, பழமும் இருக்குது, நிறைய உடஞ்சி போன காயும் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது ஒரிஜினலாக நாங்கள் பழுத்தது மரத்தில் இருந்தே அப்படியே பறித்து எடுத்தது பழம். பாருங்கள் எவ்வளோ அழகாக கலராக இருக்குது பாருங்கள். இதை வந்து இனி நான் ஒரு பாத்திரத்தில் வச்சு அதை நல்லா க்ளீன் பண்ணேன். ஏன்னா அது பறிக்கும்போது கீழே விழுந்ததெல்லாம் இருக்கும்ல, அந்த இதனால் நல்லா க்ளீன் பண்ணி நல்லா க்ளீன் பண்ண பாருங்கள். நான் நல்லா க்ளீன் பண்ணணும். அதுலேருந்து அந்த நாசான இருந்தது அதையெல்லாம் அதுலேருந்து எடுத்துடணும் பாருங்கள். நல்லா உடஞ்சி போனது இருக்கும், அதையெல்லாம் எடுத்துக்கணும். அதன் பிறகு அதிலிருந்து நல்ல காய், நல்லா உடையாமல் நல்ல காய் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த காயில் பழம், அந்த பழங்களை எல்லாம் எடுத்து ஒன்று ஒன்றா எடுத்து ஒரு தனியாக ஒரு பவுலில் வச்சுக்கிடுங்க. அப்புறம் அதுக்கு கூட கொஞ்சோண்டு சால்ட்டு தேவைக்கு சால்ட்டை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லாவே மிக்ஸ் பண்ணி நல்லா அப்போ தான் எல்லா இடமுமே அந்த சால்ட்டோட அந்த இது படும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும்.